ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்தும் கிடைக்கக்கூடிய அதே சமயத்தில் வந்து டேஸ்டியான கருப்பு உளுந்து உருண்டை தான் எப்படி செய்கிறதுன்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த உருண்டை டெய்லி ஒரு 2 சாப்பிட்டிங்கனாலே போதும், கால்சியம், அயன், ஃபோலிக் ஆசிட்னு எல்லா சத்தும் நமக்கு கிடச்சிரும். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருப்பு உளுந்தை எடுத்துக்கோங்க. இது வந்து வெள்ளை உளுந்தில் கூட நம்ம செய்யலாம். கருப்பு உளுந்தில் செஞ்சிங்கன்னா இன்னுமே வந்து சத்து கூடவே கிடைக்கும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உளுந்து முதல்ல எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் 2 அழாக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த கருப்பு உளுந்தில் பார்த்திங்கன்னா அயன் கண்டென்ட் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்பவே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக பெண் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களோட இடுப்பெலும்பு வளர்ச்சிலாம் நல்லாவே இருக்கும், ரொம்பவே ஸ்ட்ரென்த்தும் ஆகும். அதனால் நீங்கள் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு வேணாலும் இது கொடுக்கலாம். ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு. ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வரும்போது இந்த மாதிரி ஒரு 2 உருண்டை கொடுத்தாலே போதும், அவங்களுக்கு அன்றைக்கி தேவையான கால்சியம், அயன் எல்லாமே கிடச்சிரும். இந்த உளுந்து பார்த்திங்கன்னா கழுவக்கூடாது. இந்த மாதிரி ஒரு துணியில் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஏன்னா நம்ம கழுவுனோன்னா அந்த ஈரப்பதத்துக்கு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. அதனால் இந்த உளுந்தை இந்த மாதிரி ஒரு சின்ன டவல் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நல்லா ஈரம் இல்லாமல் சுத்தமான டவலாக எடுத்துக்கோங்க.
இப்போ இதில் பார்த்திங்கன்னா கல், மண், தூசி எதனா இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு முறத்தில் போட்டு புடச்சிட்டு இந்த மாதிரி தொடச்சிடுங்க, நல்லா க்ளீன் ஆகிடும். இதில் பார்த்திங்கன்னா ரொம்பவே தூசோ மண்ணோ எதுவுமே இல்லை, அதனால் இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கிட்டோம்.
இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கருப்பு உளுந்தை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும், அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இந்த உளுந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா ஸ்லோ ஃபயரில் வச்சு வறுக்கணும். நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஸ்லோவாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கும் போது அதில் வந்து அந்த தோல் லேசாக உறிஞ்சி இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக தெரியும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இதை வறுக்கணும். ஏன்னா போட்ட உடனேயே லைட்டாக வாசனை வரும், இது போதும் நீங்கள் எடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு அது வெள்ளை வெள்ளையாக தோல் உறிஞ்சி தெரியும் பாருங்கள், அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுக்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக வறுத்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு அந்த ஸ்டேஜ் உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் ஒரு உளுந்து எடுத்து வாயில் போட்டு பாருங்கள், நல்லா வந்து கடக்குன்னு சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து இந்த உருண்டை செய்யும் போது உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸ்டோர் பண்ணி வைக்கும் போதும் சீக்கிரமாக கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். அதனால் இந்த உளுந்து மட்டும் இந்த மாதிரி சிம்மிலேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கண்டிப்பாக வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும். ஸோ அதனால் இது பொறுமையாக வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியுதா, இந்த மாதிரி தோல் லேசாக வந்து உறிஞ்சி வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும்.
ஏன்னா வந்து இது கருப்பு உளுந்து இல்லையா, அதனால் அது மேலே தோல் வந்து லேசாக உரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வறுத்திங்கன்னா நல்லா வந்து அது கிறிஸ்பியாக வந்து வறுபட்டுரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போது இந்த உளுந்தை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடுங்க. இப்போது இது கூட ஒரே ஒரு கைப்பிடி அரிசி சேர்த்து நல்லா அது பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா பொரி அரிசி மாதிரி வறுத்துக்கணும். இந்த அரிசி எதுக்கு சேர்க்கணுன்னா, உளுந்து உருண்டை வந்து செய்யும் போது அது நீங்கள் சாப்பிடும் போது வாயில் ஒட்டும். இந்த அரிசியை சேர்க்கும் போது அது வந்து நல்லா ஒட்டாமல் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால் ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு கைப்பிடி அரிசி, 2 அழாக்கு அரிசிக்கு ஒரு கைப்பிடி அரிசி சேர்த்தா போதும். இது நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி பொரி அரிசி மாதிரி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த அரிசியும் வறுத்துட்டு அது கூடயே சேர்த்து நல்லா ஆற வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அரிசியும் உளுந்தும் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நமக்கு இதுக்கு தேவையான வெல்லத்தை எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து 2 அழாக்கு நம்ம உளுந்து எடுத்திருக்கோம். இதுக்கு ஒரு அழாக்கு அளவுக்கு வெல்லம் எடுத்தால் போதும். இதுக்கு ஈக்குவலாக போடக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஜாஸ்தியாக போட்டுட்டிங்கன்னா நீங்கள் வந்து அந்த உருண்டை சாப்பிடும் போது திகட்ட ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த அரிசியும் உளுந்துமே ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்க போகிறோம். நீங்கள் மிக்சி ஜார்லேயே சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கணுன்னாலும் அரைச்சிக்கோங்க, இல்லை கம்மியான குவான்டிட்டி இருக்கிறது தான் மொத்தமாகவே போட்டு அரைச்சிக்கோங்க. நீங்கள் நிறைய செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா நைஸாக பவுட்ரு ஆகிற அளவுக்கு அரைச்சிக்கணும் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா இது மொத்தமே சேர்த்து நான் நல்லா நைஸாக பவுட்ரு ஆகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிறேன். இது கூட வாசனைக்காக ஒரு 7-8 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த உருண்டை வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் அரைக்கும் போது இது கூடயே சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம நல்லா ஃபைன் பவுடராக இதை அரைச்சிட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இது கூட நமக்கு வேணும்னா நீங்கள் வந்து நட்ஸு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வேண்டாம். இது வந்து டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா கூட சேர்க்கும் போது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் பாதாம், அதுக்கப்புறமா கொஞ்சம் முந்திரி சேர்த்து இது கூட நான் அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் இது இல்லாமையும் செய்யலாம், நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச மாவோடு சேர்த்து இதை ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. இது சாப்பிடும் போது இந்த மாதிரி வாயில் கடிப்படும், அப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதையும் நம்ம அரைச்சிக்கிட்டோம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கூட எடுத்து வச்சுருக்க இந்த வெல்லத்தையும் சேர்த்து இது கூடயே நம்ம அரைச்சிக்க போகிறோம். இது செய்யறது அவ்வளோ ஈஸி. நீங்கள் அந்த வறுக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் ஆகுமே தவிர மற்றபடி இது வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்பவே ஹெல்த்தி கூட. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஒரு வாரத்தில் ஒரு வாட்டியோ இல்லை 10 நாளைக்கு ஒரு வாட்டியோ செஞ்சு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு. டெய்லி ஒரு 2 உருண்டை கொடுங்க போதும். உங்கள் குழந்தைங்களோட வளர்ச்சி நீங்களே பார்ப்பீங்க. அவ்வளோ வந்து இது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. இப்போ இந்த வெல்லத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் இந்த மாதிரி கொட்டிக்கலாம். நீங்கள் இந்த பவுட்ரு கொட்டும் போதே உங்களுக்கு அவ்வளோ வாசனையாக நல்லாயிருக்கும். பவுட்ரு நல்லா இந்த மாதிரி தட்டில் கொஞ்சம் அப்படியே உதுத்து விட்டுக்கோங்க. லேசாக கட்டினா மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் நெய் சேர்த்து உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துகிட்டு அதை நல்லா உருக்கிக்கிறேன். நீங்கள் உருண்டை பிடிக்கும் போது இந்த மாதிரி நெய் வந்து கட்டியாக இருக்கக்கூடாது. நெய்யை வந்து நல்லா உருக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து அதில் போட்டு நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த நெய் நல்லா உருக்கியாச்சு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிக்கோங்க. நீங்கள் மொத்தமாக ஊற்றி பிடிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டைங்களாக பிடிச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த நெய் ஊற்றிட்டு நீங்கள் உருண்டை பிடிக்கும் போது நல்லா ஈஸியாக உருண்டைங்க வந்துடும். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். அதனால் குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நெய் போட்டுட்டு நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இந்த மாதிரி இப்படி பிடிச்சிங்கனாலே அழகாக உங்களுக்கு உருண்டை பிடிக்க வந்துடும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக உருண்டை பிடிக்க வருது பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான உளுந்து உருண்டை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம் பாருங்கள். ரொம்ப கம்மியான நேரத்தில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி இது. இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து உருண்டை பிடிச்சிக்க போகிறோம்.
இந்த கருப்பு உளுந்தில் பார்த்தீங்கன்னா கஞ்சி இல்லை களி அந்த மாதிரி எதனா செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுப்போம். அதை வந்து விரும்பி அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி உருண்டைங்களாக செஞ்சு கொடுக்கும் போது அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்குமே அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம தேவையில்லாமல் ஸ்நாக்ஸும் வெளியில் வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மாவையும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போது சூப்பரான இந்த கருப்பு உளுந்து உருண்டை ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம் பாருங்கள். இது பிகினர்ஸ்க்கு கூட நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிப்பியாக இருக்கும். நீங்கள் கூட ஈஸியாக செஞ்சிடலாம்.
சமையல் தெரியாதவங்க கூட நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா டக்குன்னு செஞ்சிடுற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான கருப்பு உளுந்து உருண்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணும்னா இது கூட உடச்ச கடலை கூட சேர்த்துக்கலாம் உருண்டை பிடிக்கும் போது. அதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுவும் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், ஒரு உருண்டை எடுத்து அது உடச்சி காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக வருதுன்ட்டு. பாருங்கள், உடைக்கிறதுக்குமே நல்லா சாஃப்டாக இருக்கும், ஹார்டாக கூட இருக்காது. சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். பாருங்கள், இதோட டெக்ஸ்சர் இப்படி தான் இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா வந்திருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.